Repurpose used cooking oil, அதாவது உபயோகப்படுத்தப்பட்ட சமையல் எண்ணெயை மறு உபயோகம் செய்வது எப்படி. இது வந்து நெய் இப்போ நான் எடுத்துகிட்ருக்கேன், சரிங்களா? இந்த நெய்யில் சில முறை என்ன பண்ணுறாங்க அப்படின்னா, இது ஒரு இந்த ஏதாவது ஒரு ஆயில் எடுத்துப்போம். இது ஒரு வெஜிடபிள் ஆயில் தான், சரிங்களா? இந்த வெஜிடபிள் ஆயிலை நான் கொஞ்சமாக ஊற்றுறேன். இப்போ இதில் வெஜிடபிள் ஆயில் கலந்துருக்கா என்ன அப்படிங்கிறத பார்க்கணும் அப்படின்னா என்ன பண்ணலாம் அப்படின்னா, கான்சன்ட்ரேட்டட் ஹைட்ரோக்ளோரிக் ஆசிட். இந்த ஆசிட்டுகளை நம்ம உபயோகப்படுத்தும் போது கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருக்கணும்.
ஸோ அதுக்கு முன்னாடி நான் எல்லாருக்கும் சொல்லிடுறேன், தயவு செஞ்சு இது யாரும் வீட்டில் ட்ரை பண்ண வேணாம்.
என்ன,
பசுபதி சார் நமக்காக எக்ஸ்க்ளூசிவாக பண்ணி காட்டுறாரு. ஸோ தயவு செஞ்சு யாரும் வீட்டில் ட்ரை பண்ண வேணாம். ஓகே,
சர்க்கரை போடுறோம். சர்க்கரை போட்டுட்டு லைட்டாக வந்து இதை ஜஸ்ட் இப்படி மிக்ஸ் பண்ணுறேன். 5 மினிட்ஸ் கழித்து இந்த மாதிரி ரெட் லைன் welcome. இதுதான் நெய்யில் இருக்கிற கலப்படம்.
பிஹைண்ட் வுட்ஸ் ஏர் நேயர்கள் எல்லோருக்கும் வணக்கம். நான் உங்களோட விஜய் நவனீத். இன்னைக்கு நம்ம கூட டாக்டர் பசுபதி இருக்காங்க, ஃபுட் சயின்டிஸ்ட். அவர் கூட தான் இப்போ நம்ம பேச போகிறோம். வணக்கம் சார்.
வணக்கம் வணக்கம் எல்லாருக்கும் வணக்கம்.
சார், பொதுவாக ஃபுட் அப்படின்னு சொல்லும்போது இந்த ஃபுட் இண்டஸ்ட்ரியே ஒரு தனி டைனாமிக்கில் ரன் ஆகிட்டுருக்கு. இப்போ நம்ம இருக்கக்கூடிய சுச்சுவேஷனில் ஸ்டாண்டர்டைஸ்ட் ஃபுட் அப்படின்னு ஒரு விஷயம் சொல்கிறாங்க. அதாவது சேஃப்டி ஸ்டாண்டர்ட் செக்யூர்டாக ஒரு ஃபுட்டை ஒன்று கொடுக்குறாங்க அப்படின்னா அதில் கெட்டது இருக்கோ நல்லது இருக்கோ நம்ம அதை அந்த ஸ்டாண்டர்டுக்காக நம்ம வாங்கி சாப்பிட்றோம். ஸோ மக்கள் வந்து அறியாமலேயே எந்த ஒரு நல்ல விஷயத்தை அவாய்ட் பண்ணிவிட்டு கரெக்டாக கெட்ட விஷயத்தை எந்த வகையில் சாப்பிட்றாங்க அண்ட் இதுக்கு பின்னாடி இருக்கக்கூடிய அந்த சயின்ஸ் பற்றி கொஞ்சம் எக்ஸ்பிளைன் பண்ணுங்க சார்.
அதாவது முன்னாடி வந்து ஃபுட்டு ஸ்டாண்டர்ட், ஃபுட் லா அப்படிங்கிறது வந்து இந்த கண்ட்ரியில் வந்து கலப்படம் என்ற ஒரு பார்வையில் இருந்தது. அதுக்கப்புறம் உண்மையாகவே வந்து பாதுகாப்பு மற்றும் தரம் அப்படிங்கிற நிலைமையில தான் 2011லேருந்து இந்த சட்டம் உருவாகி இருக்கிறது. இது வந்தப்புறம் பலவிதமான நல்ல மாற்றங்கள் சமுதாயத்தில் வந்துருச்சு. அந்த மாற்றங்கள் அரசாங்க திட்டத்தில் ஒரு நிறையா சேஞ்சஸ் மாற்றங்கள் வரும்பொழுதும் மக்கள் நுகர்வோர் மத்தியில் வந்து அந்த ஒரு விழிப்புணர்வு வர வர தான் வந்து ஒரு திட்டத்துக்கு உண்மையான பலன் கிடைக்கும். வியாபாரிகளிடையே வந்து இதுக்கு ஒரு நம்பிக்கை வந்து அது என்னென்ன கரெக்டாக பண்ணணும் அப்படிங்கிறத வந்து கொஞ்சம் கொஞ்சமாக அவர்கள் பின்பற்றி கொண்டு வருகிறார்கள். தொழிற்சாலைகளும் அதற்கு ஏற்றாப்புல தரங்கள் நிறையா முன்னேறிடுச்சு. ஆனால் இன்னும் அது முழுமையான ஒரு வலுப்பெறணும் அப்படின்னாக்கா இந்த விழிப்புணர்வு உங்களை ஊடகங்கள் மூலமாகவும் மற்ற செய்தித்தாள்கள் மூலமாகவும் வந்து மக்களை போய் அடையணும். அப்போ வந்து இந்த சட்டத்தின் வலிமை புரியும். ஏன்னா இன்றைக்கி இந்தியாவில் ஏற்படுத்தி இருக்கிற சட்டம் என்பது வந்து முன்னாடி 17 சட்டங்கள் இருந்த இடத்துல இன்றைக்கி ஒரு சட்டம் இருக்குது. அது வந்து சுயவிளக்க சட்டம். நம்ம வந்து ஒரு வருமான வரி செல்ஃப் டிக்ளரேஷன் மாதிரி, வருமான வரியோடைய திட்டங்கள் மாதிரி சட்டம் மாதிரி இதுவும் வந்து ஒரு செல்ஃப் டிக்ளரேஷன் ஆக்ட். ஆகவே இதில் வந்து ஒரு பல நல்ல பலன்கள் இந்த தேசத்திற்கு கிடைக்க வாய்ப்புகள் நிறையா இருக்குது. அதை நோக்கி நம்ம போயிட்டுருக்கோம். ஆனால் அதுக்கு வந்து விழிப்புணர்வு நிறையா தேவை.
சார், கண்டிப்பாக விழிப்புணர்வு எந்த அளவுக்கு தேவையோ மக்களுக்கு அதே அளவுக்கு வந்து எந்த விஷயத்தை வாங்குகிறோம் அப்படிங்கிறதுல அந்த கரெக்ட் நம்ம வாங்குற விஷயம் கரெக்டான ஒரு விஷயமா இல்லை நமக்கு அது தேவையா அப்படின்ற இன்னொரு கேள்வி வரும். ஸோ கண்டிப்பாக நம்ம ஸ்டாண்டர்ட்ஸ் அண்ட் இதை பற்றி பேசும்போது இதுக்கு பின்னாடி இருக்கக்கூடிய எக்கனாமிக்ஸை நம்ம புரிஞ்சுக்கணும். பெரும்பாலுமாக ரோட்டு கடைகளாக இருக்கட்டும் இல்லை ஒரு ஸ்நாக்ஸ் ஷாப்பாக இருக்கட்டும், அங்கே வந்து யூஸ் பண்ண ஆயிலை வந்து ரெண்டாவது வாட்டியோ இல்லை மூணாவது வாட்டி யூஸ் பண்ணக்கூடாது அப்படின்றது நம்ம எல்லாருக்குமே தெரியும். பட் ஆனால் இருந்தும் அங்கே அந்த இடத்துல வந்து ஒரு சின்ன எக்கனாமிக்ஸ் இருக்குது. ஸோ இதை எப்படி அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்கிறது அண்ட் ஒரு கன்சியூமராக இதெல்லாம் ஏன் புரிஞ்சுக்கணும் ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல்?
அதாவது வந்து எண்ணெய் அப்படிங்கிற ஒரு விஷயம் பார்த்திங்கன்னா அதை வந்து சுடப்படுத்த சுடப்படுத்த, அதாவது வந்து அது தீயில வச்சு ஒரு பேட்ச் ரெண்டு பேட்ச்னு போக போக அதனுடைய அமிலத்தன்மை இன்க்ரீஸ் ஆகி அல்சர் போன்ற பலவிதமான நோய்களை உருவாக்கும். நீண்ட நாள் லைஃப் ஸ்டைல் டிசீசஸ் அப்படின்னு சொல்லக்கூடிய கொலஸ்ட்ரால், ஹார்ட் அட்டாக் இந்த மாதிரி விஷயங்களுக்கு வந்து இந்த எண்ணெயின் உபயோகம் மிக மிக அவசியம். ஆகவே தான் வந்து பார்த்திங்கன்னா உலக அளவில் டிரான்ஸ்ஃபேட், அதாவது டிரான்ஸ் கொழுப்புகள், மாற்றப்பட்ட கொழுப்புகள், ஹைட்ரஜனேட்டட் வெஜிடபிள் ஆயில்ஸ் அப்படின்னு சொல்லுவோம். இதை வந்து 2% குறைவாக குறைக்கணும்னு உலக சுகாதார மையம் உலக நாடுகள் முழுவதும் 2023ன்னு ஒரு இலக்கை வச்சிருக்கு. ஆனால் இந்திய அரசாங்கம் இது 2022ன்னு ஒரு இலக்கு வச்சிருக்கு. அதாவது உலகத்தோட ரேஸ் பண்ணி நம்ம இன்னும் பெட்டராக 1 இயர் அட்வான்ஸாக போகிற மாதிரி நம்ம தேசம் போயிட்டுருக்கு. இந்த நீங்கள் கேட்ட கேள்வி ரொம்ப ரொம்ப ஒரு மிக முக்கியமான கேள்வி. ஏன்னா இப்போ ரோட் சைடு எக்கனாமிக்ஸ் அப்படிங்கும்போது இந்த எக்கனாமிக்ஸில் இந்த பொருளாதாரத்தின் உண்மையை நம்ம புரிஞ்சுக்கணும். ஒரு எண்ணெயை நான் 2 டைம் தான் யூஸ் பண்ணணும் அப்படின்னா அதுக்கப்புறம் அதை கொட்ட முடியுமா? ஏன்னா அது நேராக கொட்டும்போது என்ன ஆகுது அப்படின்னாக்கா அந்த பொருள் இழப்பு ஒன்று இருக்குது, இன்னொன்று வந்து இந்த நீர்நிலைகளை இது பாதிக்கக்கூடிய ஒரு விஷயம் இருக்குது. ஆகவே உண்மையான இந்த பொருளாதாரம் இருக்கணும், நமக்கு நல்ல எண்ணெயும் கிடைக்கணும் அப்படிங்கிறதுக்காக அரசாங்கம் பியூட்டிஃபுல்லாக ஒரு திட்டத்தை பண்ணியிருக்கு. அந்த திட்டத்துக்கு பேர் ருக்கோ என்று பெயர். ரீபர்பஸ் யூஸ்டு குக்கிங் ஆயில், அதாவது உபயோகப்படுத்தப்பட்ட சமையல் எண்ணெயை மறு உபயோகம் செய்வது எப்படி. அதுவும் எப்படி அப்படின்னாக்கா அந்த எண்ணெயை வாங்கி அது வந்து நேஷனல் பயோடீசல் கார்பரேஷன் வழியாக இந்தியாவின் சில முக்கியமான நிறுவனங்கள் கரெக்டான ஏஜென்ட்டுகளை அப்பாயிண்ட் பண்ணி அவர்கள், இப்போ நீங்கள் ஒரு கடை வச்சுருக்கீங்க, நீங்கள் ஒரு மிக்சர் கடை நடத்துறீங்கன்னு வச்சுக்கோங்களேன், ஒரு ஸ்வீட்டு கடை நடத்துறீங்க, உங்ககிட்ட அந்த ஏஜென்ட் நீங்கள் சொன்ன டயத்தில் வருவாங்க, வந்து உங்களுடைய அந்த உபயோகப்படுத்திய எண்ணெய் அவர்கள் வாங்கி கொள்வார்கள். ஆன் the spot உங்களுக்கு காசு தருவாங்க. சரிங்களா? அது நல்ல விலை, 21 ரூபாயிலேருந்து 36 ரூபாய் வரைக்கும் ஒரு உபயோகப்படுத்தப்பட்ட எண்ணெய்க்கு அவங்க கொடுப்பாங்க. அந்த எண்ணெய் அவர்கள் வாங்கி கொண்டு போய் அந்த ஒரு பெரிய ஆயில் நிறுவனங்கள் அது பயோடீசலாக மாற்றப்படுகிறது. ஆகவே இப்படி ஒரு திட்டம் கரெக்டாக செயல்படுத்தப்படும்போது என்ன ஆகும் அப்படின்னா இந்த ஸ்வீட்டு கடைக்காரருக்கு வந்து ஒரு மனசில் வந்து ஒரு தைரியம் வந்துடும். சரி, நம்ம கரெக்டான 2 முறையோட இந்த எண்ணெயை நிறுத்திப்போம், மக்களுக்கு நல்ல பொருளை கொடுப்போம். ஏன்னா நம்ம இந்த எண்ணெயை அனாவசியமாக வேறு ஒரு இடத்துக்கு கொடுக்க வேண்டாம். ஏன்னா வழக்கமாக அவர் இல்லாட்டி என்ன பண்ணுவார், யாராவது ஒருத்தர் ஒரு தரகர் மூலமாக இதை கொடுக்க வேண்டியிருக்கும். அந்த தரகர் வந்து முக்கால்வாசி முறை தெருவோட்டில் இருக்கிற ஒரு பஜ்ஜி கடைக்கோ ஒரு போண்டா கடைக்கோ அவர் அதை கொடுக்க வேண்டியிருக்கும். ஆகவே கடைநிலை மக்கள் பாவம் வந்து 2 ரூபாய் 5 ரூபாய் 10 ரூபாய்க்கு ரோட்டில் ஸ்நாக்ஸ் சாப்பிட்ற ஒருத்தர் வந்து ஒரு தவறான பொருள் கிடைக்க வாய்ப்புகள் ஜாஸ்தியாகி கொண்டே இருக்கும்.
ஸோ நம்ம அன்றாடம் வாங்கக்கூடிய பாலிலிருந்து, டீ தூள்லேருந்து, நம்ம வாங்கக்கூடிய பருப்பு, அரிசி எல்லாத்துலேயுமே கலப்படமானது இப்போது வந்து டே டு டே லைஃப்பில் ரொம்பவே ஈஸியாக நடக்குது அப்படின்ற ஒரு விஷயம் மக்களோட பார்வையில் இருக்குது. ஸோ ரொம்ப ஈஸியாக கலப்படம் நடக்கக்கூடிய சாமானிய வீட்டில் இருக்கக்கூடிய பொருட்கள்லாம் என்னலாம் சார்?
கலப்படம் வந்து அதிகமாக நடக்கிற விஷயம் வந்து பொதுவாக ரொம்ப காஸ்ட்லியாக உடலுக்கு மக்கள் ரொம்ப நல்லதுன்னு நினைக்கிற நெய்யில் வந்து கலப்படங்கள் இருக்குது. அதாவது வந்து அதற்காக சமுதாயத்தில் இருக்கிற எல்லா நெய்யுமே கலப்படம் நான் சொல்ல வரல. பெருவாரியான நல்ல பிராண்ட் இருக்கிற நெய்கள் வந்து உண்மையான நெய்கள். ஆனால் மக்கள் வந்து என்ன ஆசைப்படுறாங்க அப்படின்னா, ஒரு நெய்னா அதுக்குன்னு ஒரு விலை இருக்குது, ஒரு 1000 ரூபாய் 1200 ரூபாய் அப்படிங்கிற ஒரு விலை இருக்குது. ஆனால் நான் 400 ரூபாயில் எனக்கு ஒரு கிலோ நெய் கிடைக்கணும் அப்படிங்கிற ஒரு நமக்கு பேராசை இருந்ததுன்னா அது ஆட்டோமேட்டிக்காக அது ஒரு கலப்பட நெய்யாக இருக்கலாம். அதனால் நெய்யில் இருக்கிற இந்த சமையல் எண்ணெய்கள் கலக்கப்பட்டது, மற்ற கொழுப்புகள் கலக்கப்பட்டதை வந்து மிக சுலபமாக நாம் கண்டறிந்து கொள்ளலாம். அதே போல் இன்னொரு முக்கியமான கேள்வி கேட்டீங்க, இந்த நல்லெண்ணெய் அப்படிங்கிறது நம்ம வந்து முக்கால்வாசி தமிழ்நாட்டில் இருக்கிற பிராண்டட் நல்லெண்ணெய்கள் மிக மிக நல்ல தரம் வாய்ந்தவை. ஆனால் அந்த விளக்குக்காக இருக்கும் சில எண்ணெய்கள் என்ன பண்ணுறாங்க, நல்லெண்ணெய் அப்படின்னு போட்டிருக்கோம், எண்ணெய்னு போட்டிருக்கோம். கிராமத்து மக்கள், படிக்காத மக்கள் வந்து அது எண்ணெய்னு நினச்சிட்டு வாங்கிட்டு போகிறாங்க. ஆனால் அதில் சின்னதாக வந்து உணவிற்காக அல்ல, not for edible use அப்படின்னு இருக்கும். இதற்கு அரசாங்கம் ஒரு பியூட்டிஃபுல்லான ஒரு சிம்பிளை கொண்டு வந்திருக்கு. அதாவது வந்து ஒரு பிளாக் செவக பொட்டியில் ஒரு இன்டு மார்க், கிராஸ் மார்க் போட்டிருக்க வேண்டும் என்று வந்து அறிமுகப்படுத்தியிருக்கிறது. இந்த ஊரடங்குனால அது வந்து முழு செயல்பாட்டில் வரல, ஆனால் அது கூடிய சீக்கிரம் வந்துடும். ஆகவே வந்து படிக்காதவர்களுக்கு கூட வந்து இந்த பொருளை இந்த ஆபத்து இருக்கிறது என்பது புரிந்துவிடும்.
சார், நம்ம வந்து இப்போது கடலெண்ணெய், அப்புறம் நல்லெண்ணெய், அப்புறம் வந்து சூரியகாந்தி எண்ணெய் எல்லாமே மரத்தில் ஆட்டின செக்கு எண்ணெய் அப்படின்னு சொல்லி ஒன்று விற்கிறாங்க சார். ஸோ அது வந்து பாக்கெட்டில் போட்டு விற்கும் போதே அது மேலே போட்டுறாங்க செக்கு எண்ணெய் அப்படின்னு சொல்லி விற்கிறாங்க. ஸோ இந்த எண்ணெய்களில் உண்மையான செக்கு எண்ணெய் அப்படின்றது என்னது அண்ட் இதில் எப்படி கலப்படமானது நடக்குது சார்?
அதாவது வந்து சாதாரண எக்ஸ்பெல்லரில் பெரிய நிறுவனங்கள் பண்ணுகின்ற எண்ணெயும் உண்மையான செக் எண்ணெய் தான். எண்ணெய் வந்து இதில் ஏற்படுற ஒரு ஃபோர்ஸ், அதாவது அந்த காலத்தில் நம்மக்கிட்ட வந்து நிறையா காளை மாடுகள் இருந்தன, நமக்கு நேரம் இருந்தது, அதனால் வந்து அந்த இடம் இருந்தது, அதனால் வந்து காளை மாடுகள் வச்சு பண்ணோம். இன்றைக்கி அதை மோட்டர் ரீப்ளேஸ் பண்ணுறோம். ஆகவே அந்த செக்கெண்ணெய்கள் என்பதில் வந்து அவுட்புட் கம்மியாக இருக்கும். அதாவது வந்து ஒரு குறிப்பிட்ட எண்ணெய் வித்துலேருந்து நமக்கு வர வேண்டிய எண்ணெய் கொஞ்சம் கம்மியாக இருக்கும். பெரிய கம்பெனிகளில் இந்த முழு எண்ணெயும் கரெக்டாக எடுக்கப்படுகிறது அப்படிங்கிறது தான் டிஃப்ரென்ஸே தவிர இது நல்லது அது கடப்படம் என்பது வந்து அவ்வளவு சரியான ஒரு கருத்து இல்லை. ஆனால் இந்த செக்கெண்ணெய்கள் என்பது என்ன அப்படின்னா, அது ஒரு ஃப்ரெஷ்ஷாக கொஞ்சம் குவான்டிட்டியில் பண்ணுறதுனால அது ஃப்ரெஷ்ஷாக இருக்க வாய்ப்பு இருக்குது. ஆனால் இதில் கலப்படங்களும் நுழைய மிக அதிகமான வாய்ப்புகள் இருக்கின்றன. என்ன விதமான கலப்படம்னா வெளிப்பொருள்கள், அதாவது வந்து ஒரு சின்ன ஸ்கேலில் ஒன்று செய்யும்பொழுது பறவைகள், மேலே பறக்கிற பறவைகள், மற்ற பூச்சிகள் இதை கட்டுப்படுத்துகின்ற விஷயங்கள், அந்த மரத்தை வந்து பராமரிக்கிற விஷயம், இதுலேருந்து சில கலப்படங்கள் வரக்கூடும். அதெல்லாம் வந்து கெமிக்கல் கலப்படமோட ரொம்ப தீயதா இல்லை வந்து இது பரவாயில்லையா, இதுக்கு அது பரவாயில்லையா அப்படிங்கிற ஒரு அந்த தர்க்கத்துக்கு நான் வரவில்லை. எந்த விதமான கலப்படமும் எந்த விதமான ஒரு கண்டாமினேஷனும் கண்டாமினேஷன் தான், சரிங்களா? அதாவது வந்து உணவல்லாத எந்த பொருளும் உணவில் விழுந்தால் அது உணவுக்கு நல்லதல்ல அப்படிங்கிறது தான் உண்மையான விஷயம்.
ஆகவே செக்கெண்ணெய்கள் அப்படிங்கிறதுல வந்து பாக்கெட் போட்டு அதை கரெக்டாக ஸ்டாண்டர்ட் படி வெரிஃபை பண்ணி விற்கிறவங்க தமிழ்நாட்டில் நிறைய பேர் இருக்காங்க. இதை வந்து லூஸில் வேறு விதமாக கொண்டு போய் விற்பவர்கள் இருக்கிறார்கள். எல்லாத்தையுமே கரெக்டாக வெரிஃபைபிள் ஸ்டாண்டர்ட்ஸ் வழியாக ஸ்டாண்டர்ட் பண்ணி டிக்ளேர் பண்ணி விற்றுட்டா எந்த விதமான பிரச்சனையும் இல்லை. ஏன்னா செய்கிற வரைக்கும் மனசுக்கு நிம்மதி, வாங்குற வரைக்கும் மனசுக்கு நிம்மதி, அரசாங்கத்துக்கும் அது சட்டத்துக்கு உட்பட்டது அப்படின்னு. ஏன்னா அரசாங்கம் வந்து மக்கள் நல்ல பொருள்களை சாப்பிட வேண்டும் என்று விரும்புகிறது, அவ்வளோதான் அரசாங்கத்தின் நோக்கம்.
ஸோ இப்போ நம்ம வந்து ஒரு லெபார்ட்டரி செட்டப்பில் இருக்கோம். ஸோ சுத்தமான நெய்யில் எப்படி கலப்படம் நடக்குது அண்ட் அதை எப்படி கண்டுபிடிக்கிறது சார்?
இது வந்து நெய் இப்போ நான் எடுத்துகிட்ருக்கேன், சரிங்களா?
ஓகே.
இந்த நெய்யில் சில முறை என்ன பண்ணுறாங்க அப்படின்னா, இது ஒரு இந்த ஏதாவது ஒரு ஆயில் எடுத்துப்போம், இது ஒரு வெஜிடபிள் ஆயில் தான், சரிங்களா?
ம். ஓகே.
இந்த வெஜிடபிள் ஆயிலை நான் கொஞ்சமாக ஊற்றுறேன் லைட்டாக, சரியா?
ம். ஓகே.
இப்போ இதில் வெஜிடபிள் ஆயில் கலந்துருக்கா என்ன அப்படிங்கிறத பார்க்கணும் அப்படின்னா என்ன பண்ணலாம் அப்படின்னா, இது வந்து கான்சன்ட்ரேட்டட் ஹைட்ரோக்ளோரிக் ஆசிட், சரிங்களா?
ஓகே, HCl.
Concentrated hydrochloric acid. இந்த ஆசிட்டுகளை நம்ம உபயோகப்படுத்தும் போது கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருக்கணும்.
ஸோ அதுக்கு முன்னாடியே நான் எல்லாருக்கும் சொல்லிடுறேன், தயவு செஞ்சு இது யாரும் வீட்டில் ட்ரை பண்ண வேணாம்.
என்ன?
இது ஜஸ்ட் ஒரு எஜுகேஷன் பர்பஸ்க்காக மட்டும்தான். ஸோ உண்மையான நெய்யில் கலப்படம் எப்படி இருக்குது அப்படின்றதுக்காக பசுபதி சார் நமக்காக எக்ஸ்க்ளூசிவாக பண்ணி காட்டுறாரு. ஸோ தயவு செஞ்சு யாரும் வீட்டில் ட்ரை பண்ண வேணாம். So sir.
Okay, so இந்த கான்சன்ட்ரேட்டட் ஹைட்ரோக்ளோரிக் ஆசிட் அப்படி வந்து கவனமாக எடுக்கணும்.
ஓகே.
பார்த்து எடுத்துட்டு அந்த இதை மிக கவனமாக எடுத்து ஓரிரு சொட்டுக்கள் நம்ம போடுறோம், சரிங்களா?
ம். ஓகே. ம். ம்.
அந்த ஓரிரு சொட்டுக்கள் இந்த ஆசிடை கரெக்டாக போட்டு இந்த ஆசிடில் வந்து நம்ம என்ன பண்ணுறோம் அப்படின்னா, இப்போ வந்து சர்க்கரை போடுறோம், சரிங்களா?
ஓகே. ஓகே.
சர்க்கரை போடுறோம். ஓகே, சர்க்கரை போட்டுட்டு லைட்டாக வந்து இதை ஜஸ்ட் இப்படி மிக்ஸ் பண்ணுறேன்.
ஓகே. ம்.
மிக்ஸ் பண்ணி கொஞ்ச நேரம் வச்சுட்டேன்னு வச்சுக்கோங்களேன். ஒரு 5 மினிட்ஸ் வச்சுட்டோம் அப்படின்னாக்க 5 மினிட்ஸ் கழித்து இந்த மாதிரி red line will come,
ஓகே. ம். Okay. Okay.
சரிங்களா? இன்னும் நேரமாக நேரமாக இது கொஞ்சம் திக்காக கூட போகும், சரிங்களா?
புரியுது. ம்.
அது கிரிம்சன் ரெட் என்று பெயர்.
ஓகே. ஓகே.
இந்த கலர் வந்தால் என்ன அர்த்தம்னா, இதில் வந்து வெஜிடபிள் ஆயில் மிக்ஸ் பண்ணியிருக்காங்க அப்படின்னு அர்த்தம்.
மிக்ஸ் பண்ணியிருக்காங்க.
மார்க்கெட்டில் வந்து வியாபாரிகளுக்கும் சரி மக்களுக்கும் சரி இது வந்து ஒரு மிக முக்கியமான விஷயம். இதெல்லாம் நெய்யில் இருக்கிற கலப்படம்.
ஓகே. நார்மலாக நெய்யில் என்ன மாதிரி கலப்படங்கள் நடக்குது அண்ட் நேக்கட் ஐஸில் இதை கண்டுபிடிக்க முடியுமா?
நேக்கட் ஐஸில் கண்டுபிடிக்கிறது வந்து ரொம்ப ரொம்ப கஷ்டம். அதாவது வந்து ஃபுல்லாக கலப்படமான ஒரு விஷயம்னா கண்டுபிடிச்சிடலாம்.
ஓகே.
ஆனால் வந்து 10% கலந்துருக்காங்க, 5% கலந்துருக்காங்கன்னா கண்டுபிடிக்கிறது ரொம்ப ரொம்ப கஷ்டம்.
ம். ஓகே.
அது சம்டைம்ஸ் நல்ல ஒரு வீட்டில் ஏதாவது வேகமாக சுற்றுகின்ற ஏதாவது ஒரு கருவி இருந்ததுன்னு வச்சுக்கோங்களேன், ரைட்?
ம்.
அதில் வந்து நம்ம இந்த நெய்யை டெஸ்ட் டியூப் மாதிரி ஒரு இல்லை ஏதாவது ஒரு நீளமான ஒரு பாட்டிலில் போட்டு அதை நல்லா சுற்றும்போது அது படிவங்களாக மாறும்.
ஓகே.
கலப்படம் இருந்தால் படிவங்களாக மாறும். உண்மையான நெய் படிவங்களாக மாறாது, சரிங்களா?
ஓகே. ஓகே. ஓகே.
ஆனால் வந்து அது வந்து ஒரு கன்ஃபார்ம்டு டெஸ்ட் கிடையாது. இதை வந்து ரொம்ப அனுபவசாலிகள் தெரிந்து கொள்ளலாம்.
ஓகே. ரொம்ப நன்றி சார், எங்களுக்காக இந்த எக்ஸ்பெரிமெண்ட் பண்ணி காமிச்சதுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி.
Thank you, thank you so much.